எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனல்ல உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுறேன். எத்தனையோ காணொளிகளை, எத்தனையோ தலைப்புகளை விவாதிச்சிருக்கிறோம், எத்தனையோ செயல்களை சொல்லியிருக்கிறோம். ரொம்ப முக்கியமான ஒரு செயலாக தான் இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். என்ன அப்படி நம்ம சொல்றோம் அப்படின்னா, எல்லா பேரும் பயிற்சியை, பயிற்சியோட முறைகளை, வித்தைகளை சொல்லி தர்றது, அந்த அதை எடுத்துட்டு போறதுங்கிறது ஒரு செயல். எப்பயுமே ஞாபகம் வச்சுக்கோங்க, பயிற்சி சொல்லி தர்றது, வித்தையை கற்று தர்றது, ஒரு வழியில தியானத்துல வந்து வழி நடத்துறதெல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேலதான் நடத்தப்படணும். அதுக்கு முன்னாடி ஒரு மனிதனுடைய உடலை, மனதை, வாழ்க்கைய செம்மைப்படுத்த கத்துக்கணும். இது தெளிவடைந்தாதான் ஒரு செயலாக்கத்தை பண்ண முடியும். எப்பயுமே தேடுதல்கள் வேகமா இருக்கும். புரிதல்கள், அந்த தேடுதல்களுக்கு தேடுதலை எப்படி புரிஞ்சு வச்சிருக்கோம், தேடுதல் சரியா இருக்கா, நாம தேடுறது நாமக்கு சரியா இருக்கா, யாரோ ஒருத்தவங்க தேடுறாங்கிறதுக்காக நீங்க தேடக்கூடாது. எங்கிட்ட ஆயிரக்கணக்கான பேர் வந்திருக்கிறாங்க. ஒரு பெண்ணுக்கு திடீர்னு தீவிரமான ஒரு செயல் வந்துடும். அந்த பெண்ணுக்கு வந்துருச்சுங்கிறதுக்காக பக்கத்துல இருக்கிற இன்னொரு பெண்ணு போய் எனக்கு வரலன்னு போய் மலையில முட்டிக்க கூடாது. அதோடைய தேடுதல், அதோடைய புரிதல், அந்த ஆன்மா வேற, அந்த உயிர் வேற, அந்த செயல் வேற. அது காலத்துல இந்த சுழற்சியில அதுக்கு ஒரு அனுபவத்தை, அதுக்கு ஒரு செயல், அது வளர்ச்சி பெறணும்னு இருக்கு. அப்ப இந்த புரிதல் ஏன் வரல? நான் இந்த ஆசிரமத்துக்கு போனேன், அந்த ஆசிரமத்துக்கு போனேன், இந்த புத்தகத்தை படித்தேன், இத்தனை மணிக்கு மூணு மணிக்கு எந்திரிச்சேன், மூணே காலுக்கு எந்திரிச்சேன், இந்த தியானத்தை பண்ணேன், யூடியூப்ல அறநூறு பேருக்கு மேல எல்லா பேசுறதையும் கேட்டேன், ஆனா எனக்கு மாற்றம் வரல அப்படின்னு நிறைய பேருடைய வார்த்தைகள் இருக்கு. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா, முதல்ல உங்ககிட்ட தெளிவு இல்லை, உங்ககிட்ட புரிதல் இல்லை. ஞானங்கிறது மளிகை கடையில போய் மாசம் மாசம் பலசர சர பல இது ஜாமான் வாங்குற கதையோ ஒரு செயலாக்கமோ கிடையாது. ஞானம்ங்கிறதே ஒரு புரிதல் கிடையாத ஒரு செயலாதான் இருக்கு. நீங்க போய் ஞானம்னு யார்கிட்ட போய் பேசுவீங்க? ஞானம்னா என்ன? எதுவும் பொருளா, ஒரு செயலா? என்ன அது ஞானம்னா? என்ன வடிவம் அது? உணர்ற உணர்வு உணர்வை போய் நீங்க எப்படி போய் சொல்லுவீங்க? ஒரு உணர்வுலதான் ஒரு குழந்தையை உருவாகுது, உங்களுக்கு தெரியுமா? அந்த ஒருநிலைப்பட்டு ஒரு ஆணும் பெண்ணும் இருக்கிற அந்த செயல்ல தான் ஒரு கரு உண்டாக்குறது. உணர்வுகள்ல தான் இங்க எல்லாமே கிடைக்கப்படுகிறது. அந்த உணர்வுகள்ல உணரும் தருணாயில அந்த உணரும் போது என்ன நடக்க போகிறது, என்ன நடக்குதுங்கிறீங்கன்னா, எங்களை மாதிரி அனுபவம் பெற்றவன் சொல்றான், நான் உணர்ந்து இருக்கிறேன், உணர்ந்துகிட்டே இருக்கும்போது தவத்துல உட்கார்ந்து இருக்கும் போது ஒருநிலைப்படுறேன். அந்த ஒருநிலைப்பட்டு அப்படியே உட்கார்ந்து இருக்கும் போது ஒரு நரம்பு இன்னொரு நரம்பு சேர்றதுக்கான வாய்ப்பை உருவாக்குது. அங்க சத்தம் இல்லை, சலனம் இல்லை, செயல் இல்லை, வடிவம் இல்லை. அப்ப அந்த உணர்ந்ததுனால அங்க என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு நிலையாயிருச்சு.
உணர்தல் அப்படிங்கிறதுக்கு பொருளே என்னன்னா, அதோடைய செயல் வடிவமே என்னன்னு கேட்டீங்கன்னா ஒண்ணுமே இல்லாம போறது. அப்ப ஒண்ணும் இல்லாம போனீங்கன்னா தான் அங்க ஒரு செயல் கிடைக்கும், அங்க ஒரு வடிவம் கிடைக்கும், அப்பதான் வேலையே அங்க நடக்கும். அதுதான் உணர்தல் அப்படின்னு வச்சாங்க. அப்ப அந்த உணர்தல்களுக்குள்ள வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். நீங்க வெவ்வேறு வடிவத்துல வெவ்வேறு சூழல்ல இருக்கிறீங்க, வெவ்வேறு வெவ்வேறு செயலாக்கத்துக்குள்ள இருக்கிறீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு தாக்கமும் ஒரு தேடுதல்களும் இருக்கும். அதை மட்டும் வச்சுக்கிட்டு போதுமானதா இருக்குமா? போதுமான ஒரு செயலா இருக்குமா? நீங்க பாருங்க, இந்தியாவுல ஒரு நானூறு வருஷத்துல இருந்தே எடுத்து பாருங்க, ரொம்ப வேண்டாம், எத்தனை ஆசிரமங்கள், எத்தனை கோவில்கள், எத்தனை ஜீவசமாதிகள், எல்லா செயல் இருந்துச்சு. கிருஷ்ணரோட அவதாரம், ராமரோட அவதாரம், நான் தான் மீண்டும் கல்கி, நான் தான் செயல், நான் தான் போகர், நான் தான் அகத்தியர், நான் தான் திருமூலர், இந்த மாதிரி எத்தனையோ பேர் சொல்லி வந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய செயல், அவங்களுடைய செயலாக்கம்லாம் என்னாச்சு? என்ன செயலாக்கம்? நான் காளகஸ்திக்கு வந்தேன், எத்தனை ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த இந்த இடம் தோன்றப்பட்டது. ஆனா அந்த ஆற்றல், அந்த சக்தி அப்படியே இருக்கு. அது மனிதன் இல்ல, உருவம் இல்ல, ஒரு செயல் இல்ல. அந்த வடிவம்னு ஒண்ணு இருக்குல்ல, அந்த சக்தின்னு ஒண்ணு இருக்குல்ல, அங்க உருவமா பார்க்க வேண்டிய வேலையே இல்ல. அப்ப நிறைய மனிதரா தோண்டப்பட்டவன், நான் கிருஷ்ணருடைய அவதாரம்னு சொன்னவன், ராமருடைய அவதாரம்னு சொன்னவங்க எல்லாம் வாழ்ந்தாங்க. ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பக்தர்களும் செயல்களும் எல்லாம் நடந்துச்சு. காலையில ஆரம்பிச்சு இரவு வரைக்கும் சோறு போட்டுக்கிட்டே இருந்தாங்க. பக்தர்கள் வந்தாங்க, கொய்யா பழம் கொடுத்தாங்க, வாப்பிள் கொடுத்தாங்க, மாம்பழம் கொடுத்தாங்க, எல்லாம் நடந்துச்சு. அதனால இந்த உலகத்துக்கோ இந்த மக்களுக்கோ என்ன தீர்வு கிடைச்சிச்சு? அவங்க எல்லாம் என்ன ஆனாங்க? ஒரு குரு வந்துட்டு இன்னொரு குரு வந்துட்டு அதுக்கப்புறம் அவர் மறைஞ்சு போறது பேர் குரு கிடையாது. ஒரு ஆற்றல் என்பது ஆயிரம் ஆண்டுகள், ரெண்டாயிரம் ஆண்டுகள் ஆனாலும், ஐயாயிரம் ஆண்டுகள் ஆனாலும், ஒரு லட்சம் ஆண்டுகள் ஆனாலும் அந்த ஆற்றலோட தன்மை அந்த ஆற்றல் ஆற்றலா தான் இருக்கும். அந்த தன்மையை ஒருத்தன் பெற மாட்டான். அதை பெறாமையே அந்த ஆற்றலோடைய செயலாக்கத்துக்குள்ள வெளியில ஒண்ணு இருக்குல்ல, அதை மட்டும் பெற்றுக்கிட்டு ஒரு வேலை செய்யறதுனாலதான் ஒரு இடத்துல என்ன ஆகிறான், அவன் ஒரு ஸ்டேஜுக்கு மேல மறைஞ்சு போயிடுறான். அப்ப அந்த போதனைகள் மக்களுக்கு கொடுக்கறது, மக்களுக்கு செய்யறதெல்லாம் ஒரு இன்னும் அதுக்குள்ள ஒரு ஒரு செயல் இல்லைங்கிறது தான் என்னை பொறுத்தளவுக்கு சொல்றேன். இந்த தியானத்தை தேடுற ஒத்து ஒவ்வொருத்தருக்கும் முதல்ல உங்கள் மனதை, உங்களுடைய உடலை சரி செய்யறதுக்கான என்ன வாய்ப்பு இருக்கு. பயிற்சி எல்லாம் அடுத்ததுங்க. பயிற்சிங்கிறது ஒரு மனிதன் எப்ப செய்வான் தெரியுங்களா? தன்னை முதல்ல முழுமை தயார் பண்ணிக்கிட்டு தான் பயிற்சி களத்துக்குள்ளே உட்காரணும். ஒரு யோகி நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு குரு என்பவன் யார் தெரியுங்களா? முழுமையா ஒருத்தன் தயாரானதுக்கு அப்புறம் தான் தீட்சையை கொடுப்பான். நாங்க கொடுக்கறதெல்லாம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருப்பீங்க தீட்சைன்னு. நான்லாம் தீட்சை எல்லாம் யாருக்கும் கொடுக்கறது இல்லைங்க. ஆயிரக்கணக்கான பேத்துக்கு தீட்சை கொடுத்துருக்கேன். அது பேர் தீட்சை கிடையாதுங்க, பாதுகாப்பு.
நான் கொடுத்த தீட்சை அவன் வளருவான். அந்த மாதிரி ஆளை நான் பார்த்தாதான் கொடுக்க முடியும். சும்மா எல்லாருக்கும் தீட்சைங்கிறதுக்கு பேர் தான் இருக்கு, ஒரு வடிவம் தான் இருக்கு. அதுக்காக நீங்க நினைச்சுக்கிட்டீங்க நான் கொடுத்துருக்கிறது உங்களுக்கு தீட்சைன்னு, அது இல்ல. தீட்சை கொடுக்கணும்னா அவன் வளர்றவனா இருக்கணும். நமக்கு பார்த்தா தெரியும், இது வளரும், இந்த மரம் இந்த மரம் வளரும், இந்த மரம் காய் காய்க்கும், இந்த மரம் பல பெரிய செயலாக்கத்தை செய்யும்னா நம்ம கொடுப்போம். ராமகிருஷ்ணர் விவேகானந்தர் கொடுத்ததுக்கு பேரு தீட்சை. நான் கொடுக்கறதுக்கு பேரு வாழ்றதுக்கு, ஒரு மனிதன் நிக்கிறதுக்கு, ஒரு மனிதன் நிலையா பார பண்றதுக்கு, ஒரு மனிதன் தன்னுடைய உயிரை பாதுகாத்துக்கிறது, தன்னுடைய குடும்பத்தை பாதுகாத்துக்கிறது, துன்பத்தை அனுபவிக்கிறதுக்கு ஒரு பாதுகாப்பு நான் கொடுக்கிறேன். அதுதான் தீட்சையா, அதோட வடிவமா என்னுடைய ஆற்றல் இருந்து அவனுக்கு ஒரு பாதுகாப்பு வளையத்தை ஏற்படுத்துறேன். பெரிய கர்ம வினையில, பெரிய பித்திருக்கள் சாபத்துல, பெரிய துன்பத்துல, பெரிய துயரத்துல அவன் எப்படி போறதுன்னு இருக்கும்போது நான்கு திசையிலிருந்து காற்றடித்தா என்ன பண்ண முடியும்? ஒரு திசையிலிருந்து காற்றடிச்சா ஒரு மனுஷன் தப்பிச்சுக்குவான். நான்கு திசையிலிருந்து காற்றடிக்குது, காற்றோட வேகம் குறையவே இல்லை. அப்ப அவனுக்கு ஒரு பாதுகாப்பு இருந்தாதான் அந்த நான்கு திசையும் எதிர்கொள்ள முடியும். எப்படி எதிர்கொள்ள முடியும்? இவனும் ஒரு காற்றாக ஒரு புயலாக இருந்தாதான் அந்த நாலு புயலையும் எதிர்கொள்ள முடியும். அப்படித்தான் நான் வர்ற ஒவ்வொரு மாணவனுக்கும் கொடுக்குறேன். நிறைய பேருக்கு ஞானம் அடையல, ஞானம் அடையலைன்னா எப்ப ஞானம் எப்படி அப்படிங்கிறது ஒண்ணு வேணும். அந்த ஞானங்கிறதுக்கு முதல்ல ஒரு புரிதல் வேணும். ஞானம்னா என்ன, அடைஞ்ச யோகிகளுடைய தன்மை என்ன. இப்ப நான் இருக்கிறேன்னா கிளாரிட்டியா இவர் ஞானம் அடைஞ்சிருக்காருன்னா இவருடைய செச்சர் என்னன்னு கண்டுபிடிக்க கத்துக்கணும். அந்த ஞானத்துக்காக என்ன போராடி இருக்காரு, என்ன வடிவத்துக்குள்ள ஞானத்தை பெற்றிருக்கிறாரு, அதை எப்படி பெற்றாரு, அதுக்கான வழிமுறைகளை, அதுக்கான கையாளல்களை, அதுக்கான துன்பத்தை துயரத்தை எப்படி பார்த்தாரு. ஒரு தாய் சில சில செயல்கள் தான் சொல்லி கொடுப்பா, எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட மாட்டா. சில இடத்துல சொல்லி கொடுத்துட்டு கையை விடுவா. ஏன்னா அவ அப்பதான் தாயா மாற முடியும். எல்லாத்தையும் இவளே பண்ணா அப்புறம் அவளுக்கு ரோல் என்ன இருக்கு? ஒரு தாய் என்பவள் அவ என்ன செய்யறா? பாதுகாக்கிறா, சொல்லி தர்றா. ஒரு இடத்துல கையை விட்டுருவா. கையை விட்டாதான் அவ தாய். இல்லைன்னா அவ வெறுமனையாவே நின்றுவா. வெறுமனையாவே ஒருத்தி நிக்க கூடாதுல்ல. இங்க எல்லாருமே என்னன்னா வெறுமனையாவே நிக்கிறாங்க. தேடுதல் இருக்கு, வெறி இருக்கு, கோபம் இருக்கு. நான் ஞானத்தை தேடுறேன். ஒரு ஒரு அமாவாசை, ஒவ்வொரு பௌர்ணமி, இங்க இருக்கிற அத்தனை ஆசிரமங்கள், இங்க இருக்கிற அத்தனை செயலாக்கத்துக்குள்ளேயும் மக்கள் ஓடுறாங்க. அப்ப அந்த புரிதலுக்குள்ள ஒரு செயலுக்குள்ள இல்ல. ஒரு விவேகானந்தர் விவேகானந்தர் புக்கை படிச்சா போதுமா? ராமகிருஷ்ணர் புக்கை படிச்சா போதுமா? அவன் எப்படியா யோகி ஆனா? அதுக்குள்ள இருக்கிற சின்ன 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 அசைவுகள் இருக்குல்ல, அது வேணும். ஒரு மரம் காத்து அழகா கொடுக்கறது அது இல்ல. அந்த இலை, அந்த இலைக்குள்ள இருக்கிற இலைக்குள்ளேயே நீங்க கவனிச்சு ஒரு இலையை பறிச்சு பாருங்க, அதுக்குள்ள சில நரம்புகள்லாம் இருக்கும். இலையிலே நரம்பு இருக்கும். அப்ப அந்த மரம்னா அந்த மரத்துக்குள்ளேயும் சில செயலாக்கங்கள்லாம் இருக்கும். இதெல்லாம் கவனிக்க தெரிஞ்சாதான் அந்த மரத்தை மொத்தமா ஒருத்தன் ரசிக்கிறான், அந்த மரத்தோட ஒருத்தன் ஒன்றான்னு அர்த்தம். அந்த மாதிரிதான் ஞானம்ங்கிறதோ ஒரு யோகிங்கிறதோ அவங்கள பத்தி முழுசா ஒரு செயல் கிரகிக்கணும். அவங்கள பத்தி முழுசா ஆய்வு பண்ணாதான் ஒரு நாள் நீங்க ஞானம் அடையறதுக்கான ஒரு வாய்ப்புகளை உருவாக்க முடியும். அதனால அதை பார்த்துக்கங்க. அதே மாதிரி தனிமையில இருக்கிற எவ்வளவு போராடுறேன், குடும்பம், வறுமை, சூழல், நல்ல ஞானத்தை தேடுறேன், அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, உறவுகள் யாரும் ஒத்துழைக்க மாட்டுறாங்க. சமயத்துல வந்து என் உடல் கூட ஒத்துழைக்க மாட்டுது. ஒரு நாள் நல்ல தியானம் வருது, இன்னொரு நாள் தியானம் வர மாட்டுது. இது எங்க போகுது இந்த பயணம், இதுக்கு என்ன தீர்வு, யார் இருக்கா எங்களுக்கு தீர்வுன்னு எங்கேயாவது யாராவது அழுதுகிட்டு இருக்கவங்க, ஃபீல் பண்றவங்களுக்கு ஒரே வார்த்தை சொல்றேன், நீங்க அழுதீங்கன்னா நீங்க ஜெயிக்க போறீங்கன்னு அர்த்தம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஞானம்ங்கிறதுக்கு பேரு கொஞ்சமா நீங்க ஒரு ஒரு எக்ஸ்பீரியன்ஸை அடையணும், துன்பம் அடையணும், துயரம் அடையணும், உங்களை யாராவது தடுக்கணும், உங்களை யாராவது கெடுக்கிறதுக்கு வரணும், உங்களை யாராவது திட்டுறதுக்கு வரணும். இதெல்லாம் யாராவது வந்தாங்கன்னா தான் நீங்க முன்னேற போறீங்கன்னு அர்த்தம். ஏதோ ஒரு வேலை செய்ய போறீங்கன்னு அர்த்தம். நீங்க எதையுமே செய்யாம அப்படியே நேரா வந்து கடவுள் அவதாரம் எடுத்துட்டீங்கன்னா சினிமா படம் மாதிரி உங்களை போட்டு தான் பார்க்கலாம். எந்த கடவுளும் அப்படியெல்லாம் நேரடியா வந்து ஒரு வேலை செய்யல. வேலை செஞ்சு கடவுள் அவதாரம் எடுத்தவன் கூட எத்தனையோ பேருக்கு எவ்வளவு துயரங்களும் துன்பங்களும் இருக்கு. அதனாலதான் அந்த அனுபவத்தை முதல்ல கிரகிக்கணும். அப்பா மேல அம்மா மேல பாசம் வைக்கிறது தேவையற்றது. இன்னைக்கு இருக்கிற குழந்தைங்களுக்கு அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் ஏன் இடைவெளி வந்துச்சுன்னா, அப்பா அம்மான்னா அன்பு வைக்கிறாங்க, பாசம் வைக்கிறாங்க, காதல் வைக்கிறாங்க. அப்பான்னா யாரு, அம்மான்னா யாரு, அவ கடந்து வந்த பாதை என்ன, அவளோட வலி என்ன, அவளோட வேதனை என்ன, அவளோட துன்பம் என்ன, யார் அப்சர்வ் பண்றா, யார் கவனிக்கிறா, யார் அதை செயலாக்கத்தை பண்றா? நாற்பது வயசு வந்தா எனக்கு தெரியும், ஐம்பது வயசு வந்தா எனக்கு தெரியும். இது என்ன அது? ஒரு அப்சர்வ் பண்றதுக்கும் ஒரு உள்வாங்கிறதுக்கும் நாற்பது வயசு தேவைப்படுமா என்ன? நாற்பது வயசு வரைக்கும் காத்திருக்க போறியா என்ன? ஒரு மாம்பழம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டேன்னா அந்த மாம்பழத்தை தேடுதலும் அந்த மாம்பழத்தை எப்படி சாப்பிட போறோங்கிறத மட்டும்தான் முக்கியமா இருக்கணும். அது கிடைச்சா பார்த்துக்கோ அப்படின்னா இது என்னடா இது கேள்வி, இது என்ன செயல், இது என்ன வடிவம்? அப்ப முதல்ல அந்த செயல் வேணும். இந்த துன்பத்தை பார்த்து நீ பயந்துட்டேன்னா நாளைக்கு நீ எப்படி ஒரு செயல் பண்ண போற, எப்படி ஒரு வடிவத்துக்குள்ள வர முடியும், எப்படி துன்பம் வராம இருக்கும்? ஒரு மனிதனை ஒரு மொத்தமான எக்ஸ்பீரியன்ஸா மாத்துறதுதான் ஞானங்கிறது. ஒரே மாதிரி லேயர்ல மனித வாழ்க்கையில இயங்குற மாதிரி இயங்காது ஞானம்ங்கிறது. சக்திங்கிறது, ஒரு பேர் ஆற்றலை பெறுறதுங்கிறது அவ்வளவு பெரிய கடினமான சவால்களை சந்திக்கணும். நீ அழுகிறதையோ நீ யாரோ பேசுறதை பத்தி நீ வருத்தப்பட்டுட்டேன்னா நீ ஞானம் அடைய முடியாது. புரியுதுங்களா? ஒரு ஆறை, ஒரு தண்ணிய, ஒரு நதிய ஒரு இடத்துல தேக்கி வைப்பாங்க. அது பாட்டுல பேசாம உட்கார்ந்துருக்கும். நீங்க நல்லா கவனிச்சு பாருங்க. மேட்டூருக்கெல்லாம் போனீங்கன்னா சேலத்துல நின்று வேடிக்கை பாருங்க. அலையெல்லாம் அடிக்காது, கடல் மாதிரிலாம் இருக்காது, பேசாம உட்கார்ந்துருக்கும். ஒரு ஆள் உட்கார்ந்துருக்க மாதிரியே இருக்கும். நீ கவனிச்சு பாரு. அதை திறந்தோன்னா அது வேலையை காட்டும். நீங்க அந்த மாதிரிதான் இருக்கணும். நீங்க பேசாம உட்கார்ந்துருக்கணும். ஒரு நாள் உங்களுக்கு திறக்கிறதுக்கான ஒரு வாசலை திறக்கும். அப்ப நீங்க வேலை செய்வீங்க, அப்போ ஒரு வேலை நடக்கும். அப்போ எதிரில் உள்ளவங்க எல்லாம் உங்களை பேசுனாங்கல்ல, அவங்க எல்லாம் இப்படி ஆயிடுவாங்க.
அது வரைக்கும் நீங்க என்ன பண்ணணும்? அந்த நதி மாதிரி பேசாம உட்கார கத்துக்கணும், ஒரு செயல் கத்துக்கணும். அப்பதான் நல்லது. எனக்கு மட்டும் ஏங்க இவ்வளவு துன்பம் வருது, எனக்கு மட்டும் ஏங்க இவ்வளவு துயரம் வருதுன்னா, ஞானம் அடையணும்னு எவன் நினைச்சாலும் அவனுடைய சொத்தே அவனுடைய ப்ராப்பர்ட்டி எதுன்னா துன்பம் தான். எவனாவது ஞானம் அடையணும்னு நினைச்சீங்கன்னா குலோப்ஜானை வாங்கி தின்னுட்டு சரவண சோறு சரவண பவன் அந்த பக்கம் பக்கம் நின்றுக்கிட்டு நம்ம இந்த மாதிரி ஜாலியா ஒரு காத்து வாங்கிட்டு அறந்துடலாம் அடைய முடியாது. அந்த பக்கம் போனீங்கன்னா முருகன் காட்சி கொடுப்பாரு, அந்த பக்கம் முருகன், அந்த பக்கம் கோவில் இருக்கும், அந்த செயல் இருக்கும், கொஞ்சம் பஞ்சாமிர்தம் வேணா தருவாங்க, நக்கிட்டு ஒடியாந்துருங்க. அது வேணா பக்தியா இருக்கலாம். ஞானம்னா நீங்க துயரமும் துன்பத்தையும் கண்ணீர் துளியையும் அடைஞ்சாதான் அடுத்த கட்டத்துக்கே நவர முடியும். இதெல்லாம் ஒருத்தன் அடையலைன்னா ஞானம் எல்லாம் அடைய மாட்டான். புரியுதுங்களா? எந்த எந்த இறைவனா இருக்கட்டும், எந்த தோற்றத்துக்குரியவனா இருக்கட்டும், அதெல்லாம் வேணும். அதுதாங்க உங்களை முழுமைப்படுத்தும், அதுதான் உங்களை செம்மைப்படுத்தும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சரணாகதிங்கிறது என்னன்னா, ஒருத்தன் பிளெயினா மனிதனா வர்றான், அவன் வந்து சரணாகதி அடைஞ்சு இறைவா நான் உன்னை அடையணும், உன்னை தேடுறேன், எனக்கு எப்படி போறதுன்னு தெரியல, என்ன பாதைன்னு தெரியல அப்படின்னு தேடும்போது கொஞ்சம் கொஞ்சமா இறைவன் என்னன்னா அவனை உருவாக்குறான். எப்படி உருவாக்குறான்? ஆள் வரமாட்டான், காட்சி கொடுக்க மாட்டான். ஆனா என்ன பண்ணுவான்னா சூட்சமத்துல வழி நட்டுவான். இங்க ஒருத்தன் உட்கார்ந்துருப்பான், ஒரு மணி நேரம் தியானம் பண்ணுவான். காலகஸ்தில உட்கார்ந்துருக்கான், ஒரு மணி நேரம் தியானம் பண்ணுவான். ஒரு மணி நேரம் கழிச்சு மூணு நாள் இங்கேயே படுத்துக்கறாமா, மூணு நாள் அங்க படுத்து கிடப்பான். சொல்லல மாட்டான், அவனுக்கே உணர்த்தும், ஒரு மூணு நாள் இருந்துட்டு போவோம் அப்படிங்கிற மாதிரி உணர்த்தும். மூணு நாள் படுத்திருப்பான். நாலாவது நாள் இன்னொரு இடத்துக்கு அவனுக்கு அவனுக்கு அழைப்பு வரும். இன்னொரு இடத்துக்கு பக்கத்துல படுத்து சும்மா இருக்க மாட்டான், நீங்க வாங்க திருவண்ணாமலைக்குன்னு கூட்டிட்டு போவான். இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்குள்ளேயா ஒருத்தனுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இப்படித்தான் ஞானத்துக்கான வாய்ப்புகளை சூட்சமத்துல ஒருத்தனை உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அவனை முழுமை பெறுற வரைக்கும் அந்த சக்தியை அந்த உடல் முதல்ல தாங்கணும். இங்க நிறைய பேர் நீங்க நினைக்கிறீங்க பிரம்மாண்டமான சக்தி வந்தா உங்க உடம்புல சல்லடை சல்லடையா கிழிஞ்சிரும். புரியுதுங்களா? சல்லடைன்னு பாத்திருக்கீங்களா? சல்லடைன்னா என்னன்னு தெரியுமா? எங்க ஊர்ல உளுந்து, பயிறு, அரிசி இதெல்லாம் வந்து சலிப்பாங்க. இப்ப சல்லடைன்னா பல பாதி பேத்துக்கு தெரியாது. மாவெல்லாம் சலிப்பாங்க. ஏன்னா பாதி பேருக்கு மாவே தெரியாது, கடையில தான் தோசை மாவு வாங்கி ஊத்துறீங்க, அது வேற. அதனால அந்த சல்லடை மாதிரி உடல்ல பல வாசல்கள் சின்ன சின்ன குட்டி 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 ஹோலா இருக்கு. நீங்க வானத்துல ஆகாயத்துல நட்சத்திரத்தை பாப்பீங்கல்ல, அந்த மாதிரி உங்க உடலுக்குள்ள சின்ன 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 ஹோலா இருக்கு. அந்த மாதிரி சல்லடை சல்லடையாக உங்கள் உடலுக்குள்ள இருக்கின்ற செயலாக்கத்தை வெளிப்படுத்துவாங்க. அப்ப எவ்வளவு பெரிய பிரம்மாண்டமான சக்தி வந்தா இந்த உடல் முதல்ல தாங்கணும், இந்த உடல் முதல்ல அதுக்கு பலப்படணும். அந்த செயலாக்கம் இருந்தாதான் அடுத்த கட்டத்துக்கான நவரவுகள் நடக்கும். அப்ப அந்த உடலை பலப்படுத்தி அந்த ஒரு செயலாக்கத்தை செஞ்சு கொஞ்சம் கொஞ்சமா ஆற்றலை கொடுத்து ஒரு மனிதனை பக்குவத்தோட பாதுகாப்போட வழி நடத்துறான். அதுக்குள்ள ஒரு நிலையை அடைந்து கூட, அனுபவத்தை அடைந்து கூட ஒரு பாதிப்புகள் வரும், சோகம் வரும். அப்பயும் ஒரு மனிதன் வலிமையோட கடக்கத்தான் செய்யணும். இதுதான் இது செயல். நான்லாம் இதை எதுக்குங்க அடையணும், இது எனக்கு எதுக்குங்க தேவை, நம்ம பாட்டுல ஜாலியா வாழ்றேன்னா நீங்க நிச்சயமா வாழலாம், அதனால ஒன்றும் தவறே கிடையாது. நான் தான் சொல்லிட்டேனே, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் அவனுக்குள்ள ஒரு புரிதல் வந்து ஒரு செயலை செஞ்சுக்கிட்டாதான் அது ஒரு நல்ல செயலாக இருக்கும். நான் எப்பயுமே சொல்றேன், கற்பனை கற்பனையா தான் இருக்கும், நிஜம் நிஜமா தான் இருக்கும். ரெண்டுமே உணர்ந்தாதான் எது கற்பனை எது நிஜம்னு தெரியும். உணராம படிச்சுக்கிட்டு இது கற்பனை இது நிஜம்னா உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. புரியுதுங்களா? தாய்ப்பால் தாய் கொடுத்துருக்காங்கிறது மட்டும்தான் நிறைய பெண்களுக்கும் நிறைய ஆண் குழந்தைக்கும் தெரியும். ஆனா தாய்ப்பால் கொடுக்கும்போது தாய்க்கும் நமக்கும் என்ன மூமெண்ட் இருந்துச்சு, அது என்ன மாதிரி உணர்வு இருந்துச்சுன்னு உணர்ந்தா அன்னைக்கு தாய் மேல அன்பு வைக்க மாட்டீங்க, காதல் வைக்க மாட்டீங்க. அந்த உணர்ந்து பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்பதான் தாயை வந்து ஒரு குரு மாதிரி தெரியும். அந்த எந்த பயலும் அந்த மாதிரி பார்க்கறது கிடையாது, உணர்றதெல்லாம் எவனும் கிடையாது. புரியுதுங்களா? இப்ப என்ன பாதி பேர் பால் டப்பாவில பால் குடிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால பால் டப்பாவை வாங்க போயிட்டு இருக்காங்க நிறைய ஆண்கள். அதனால அவங்களுக்கு தாய்ப்பாலை பற்றியோ தாயை பற்றியோ அந்த செயலாக்கத்தை பற்றியோ தெரியல. அதனால அந்த புரிதல்கள் வந்து ஏற்படுத்தல, அவன் அதை பத்தி யோசிக்கல, அவங்க வேற மாதிரி ஒரு ஒரு சூழலுக்குள்ள தள்ளப்பட்டான். தயவு செய்து அதை உணர்ந்து தியானம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, தியானத்தை தேடணும்னு நினைக்கிறவங்க, உங்களுக்குள்ளதுதான் நீங்க வந்து ஒரு வேலையை பார்க்கணும். இன்னொருத்தருக்குள்ள இருந்து நீங்க ஒரு வேலையை பார்க்கறீங்க, இன்னொருத்தர்ட்ட இருந்து ஒண்ணு எதிர்பார்க்கறீங்க, அதை எதிர்பார்க்காதீங்க. நான் லைவ்ல இருந்து ஒரு வேலை செய்யறேன். லட்சக்கணக்கான யோகிகள் உடல் இல்லாம வெறும் ஆற்றலா வேலை செய்யறாங்க. உங்க தெரு முனையில, உங்க வீதியில, உங்க வீட்டுக்கு பின்னாடி இருக்கிற மரத்துல உண்மையா சரணாகதி அடைஞ்சா எவன் வேணாலும் வருவான். அங்க வர்றதுக்கான ஒரு செயல் என்னன்னா, உங்ககிட்ட நேர்மை, உங்ககிட்ட உண்மை, உன்னோட தேடுதலுக்குள்ள கிளாரிட்டி. நீ கிளாரிட்டியா ஒரு வேலை செய்யணும், அவ்வளவுதான் விஷயம். இதுக்குள்ள உன நீ உன்னுடைய வேலையில தான் இருக்கு. நான் உன்னோட பயணம் பண்ணணுமா வேண்டாமாங்கிறத தீர்மானிக்கிறது நான் இல்லை, நீ தான். நீ முறையா இருந்தனா நான் உன் அருகாமையில இருப்பேன், நீ முறையா இல்லைன்னா நான் இல்லை, எவனுமே இருக்க மாட்டான். உங்க ஊர்ல சுத்திக்கிட்டு இருக்க மனிதர்களோட தான் நீங்க டிராவல் பண்ண முடியும். இது ரொம்ப பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல செயலாக இருக்கட்டும். நிறைய செயலை சுத்தி சுத்தி பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, கடைசியாக எவ்வளவு பெரிய சுவையான உணவு இருந்தாலும் அது கொஞ்சம் உப்பு தேவை. அந்த மாதிரி எதை தேடினாலும் எதை செஞ்சாலும் புரிதல் இருந்தாதான் நீங்க ஒரு காரியத்தை அடுத்தடுத்து நவுத்திட்டு போக முடியும். பார்த்துக்கோங்க. ஒரு நல்ல செயலாக்கத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.